ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஜாகுவார் ஆட்ஸில் வந்து எப்படி வந்து பேமெண்ட் பண்ணி நம்ம ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ பேக்கேஜில் இருந்தோன்னா நம்ம வந்து செவன் டேஸ்க்கு வந்து ஆட்ஸ் பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ என்னோடய வேலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் கிட்டே இருக்குது. ஸோ இப்போ எப்படி பே பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சும்மா ரீஃப்ரெஷ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட் கேஷ் வேலட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அந்த ஆட் கேஷ் வேலட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நிறைய பேங்க் டீட்டெயில்ஸ் வரும். ஒரு மூணு பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது ஒரு பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பெனிஃபிஷரி ஆட் பண்ணிவிட்டு பண்ணிக்கோங்க. நான் பே பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அக்கௌண்ட் இருக்கிறத வச்சு நான் வந்து பேமெண்ட் வந்து பண்ணிட்டேன். இப்போது இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இதில் அப்லோட் பண்ணணும். ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட நேமு, ஐடி நம்பர் எல்லாமே வருது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் டைப் கேட்குறாங்க. ஸோ எதில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து யூபிஐ யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு காட்டுது. ஐஎம்பிஎஸ் இதெல்லாம் நான் எதுவுமே பண்ணல. ஃபஸ்ட்டு ஆப்ஷனே நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணோம்ல, அந்த யூடிஆர் நம்பர் போடணும், போட்டுக்கிறேன். ஸோ யூடிஆர் நம்பர் போட்டாச்சு. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ் தான் நான் பே பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் போட்டாச்சு. இப்போது அந்த பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் அப்லோட் பண்ணணும். ஸோ வேலிட் பார்ட்னர்ஸ் கொடுத்து சப்மிட் கொடுக்க போகிறேன் நான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பேமெண்ட் பண்ணி அந்த ஸ்லிப்பெல்லாம் அப்லோட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள் காட்டுது, success your payment request, payment will credit in four hours அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ நம்ம அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோன்னா இங்கே வந்து ஸ்டேட்டஸ் வந்து நம்மளுக்கு காட்டும். சரிங்களா? இப்போ ஃபைவ் ஃபார்ட்டி பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் அப்படின்னு காட்டுது. ஸோ இது ஓகே ஆகிட்டு அப்ரூவல் ஆகிடுச்சுன்னா நம்ம ஆட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நான் ஓகே ஆனதுடனே நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அதையும் ஷேர் பண்ணிவிட்டு எப்படி வந்து நம்ம அப்ரூவல் கொடுக்குறதுன்றதையும் சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு உடனே வந்து வெரிஃபை பண்ணிட்டாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு ஜாகுவார் ஆட்ஸ்லேருந்தே ஃபைவ் ஃபார்ட்டி உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க உங்கள் பேக்கேஜ்னு வந்திருக்கு. இப்போ நான் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரீஃப்ரெஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இப்போ பிளான் எப்படி பை பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் மெனுக்கு போங்க. மெயின் மெனுவில் போனீங்கன்னா ஷாப் நவுன்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே எல்லா பேக்கேஜ் டீட்டெயில்ஸும் வரும். இப்போ நான் என்ன பேக்கேஜ் சூஸ் பண்ணியிருக்கேன்னா ஃபைவ் ஃபார்ட்டி. ஸோ அதில் ஆர்டர் now இருக்கும். அது கொடுத்துட்டு are you continue அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது இல்லையா, அதை கொடுத்துருங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் காட்டுது. Agree and terms and condition கொடுத்து கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து அப்கிரேட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ சில்வர் பேக்கேஜ் ஜேர்னின்னு சொல்லிட்டு ஸோ என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துடும்.
ஸோ இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா டெய்லி ஆட் போனஸ் is ஆக்டிவ்னு சொல்லிட்டு வந்துருச்சு. Starting to today you will earn ten rupees to ad பேக்கேஜ்னு வந்துருச்சு. ஸோ என்னென்னு சொல்லிட்டு எல்லாமே இதில் வந்து வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி இதில் வந்து ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் தான். ஸோ டூ டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டியோ டூ செவன்ட்டியோ நம்மளுக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து கட் ஆஃப் ஆகிட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் வந்து அப்டேட் பண்ணிக்குவோம். இப்போ வந்து நான் இந்த ஹோம்ன்றதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ பேக் வந்துட்டு ஸோ இதில் டேஷ்போர்டுன்னு கிளிக் பண்ணும்போது இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜாயின் பண்ணுற குரூப் டீட்டெயில்ஸ் வந்து காட்டும். இதை நீங்கள் ஜாயின் சேனலு விசிட் குரூப் அப்படின்றத போனீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேலே வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ண சொல்லி கேட்குது. ஸோ நான் ரீஃப்ரெஷ் பண்ணி காட்டுறேன். ஸோ அதில் கிளிக் பண்ணிட்டோன்னா நம்ம இங்கே என்ன பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சூஸ் பேங்க் கொடுத்தோன்னே நீங்கள் என்ன பேங்க் அப்படின்றது வந்துடும். ஸோ கீழே வந்து branch name, account number, I F S C code கொடுத்து உங்கள் யூபிஐ ஐடி, வேலட் பாஸ்வேர்டுன்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு பாஸ்வேர்டு வந்து கொடுப்பாங்க. அதுதான் வேலட் பாஸ்வேர்டு. அதை வச்சு தான் நீங்கள் எல்லாமே வந்து பண்ண முடியும். பேமெண்ட் பண்ணுறதும் சரி, இப்போ வந்து நீங்கள் இதை ஆட் பண்ணுறதும் சரி. ஸோ இதில் அக்ரி அப்படின்றத கொடுத்துட்டு சப்மிட் now கொடுத்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸும் ஆட் ஆகிடும். ஸோ கட் ஆஃப்க்கு வந்து டைரெக்டாக அவங்களே எடுத்துகிட்டு நம்மளுக்கு வந்துடும். ஸோ இவ்வளோ தான். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.